ஜெய் போலேநாத். சிவாலயம் கடந்த ஒரு 4 வருஷமாகவே பைக்கில் வந்து போயிட்டுருக்கோம். யூஜி படிக்கிற நேரத்துக்கு ஒரு தடவை சிவாலயம் ஓட்டம் ஓடி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். அந்த மொதல் வாட்டி சிவாலயம் ஓட்டுற நேரத்துக்கு என் கூட வந்தவங்க வழியிலேருந்து மிஸ் ஆகி நம்மளும் 10வது கோயிலேருந்து பாதியில் திரும்ப போய்க்கலாம்னு நினைக்கிற நேரத்துக்கு, இல்லை நண்பா 12 கோயிலும் முடிச்சு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கம்பெனி ஆனாங்க. அந்த வாட்டி 12 கோயிலை முடித்தது பயங்கரமான happy யாக இருந்துச்சு. அந்த ஃப்ரெண்டு நேம் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க வீடு பள்ளம்ன்றதும் அவங்க ஒரு 6 மந்த் காலகட்டத்திலேயே ஏதோ ஒரு ரீசனுக்காக இறந்துட்டதாகவும் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். பேப்பர்லேயும் அந்த நியூஸ் வந்துருந்துச்சு. அந்த நண்பன் நான் சிவாலயம் போகிற நேரத்துக்கெல்லாம் நான் நினைக்கிறது உண்டு. அப்புறம் எனக்கு ஏற்பட்ட சில தடைகள்னால நான் சிவாலயம் போகிறத நிறுத்தி வச்சுருந்தேன். Doctors have recommended me to take necessary medicines and proper sleep on time. UG முடிச்சு ஆக்சிடென்ட்னால 1 இயர் பிரேக் எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் அதே காலேஜில் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். கோயம்புத்தூரில் ஹிந்துஸ்தான் காலேஜில் படிச்சுக்கிட்டேன். மறுபடியும் என்னோடய போஸ்ட் கிராஜுவேஷன் நான் ஹிந்துஸ்தான் காலேஜ் கோயம்புத்தூரில் ஏன் போய் ஜாயின் பண்ணேன்னா, என் கூட இருந்து தவறுன அந்த பையன் யார், அவங்களோட சில மெமரிஸ்க்காகவும் நிறைய விஷயங்கள் திரும்ப லைஃப்பில் எடுத்துக்கிறதுக்காக தான் நான் அங்கே போய் ஜாயின் பண்ணி மறுபடியும் ஸ்டடீஸ் கன்டினியூ பண்ணிக்கிட்டேன். ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு சரியான ஜாப் அப்படி இப்படின்னு எதுவும் அமையல. அதனால் ஏதோ ஒன்று அமைச்சிக்கிட்டு அப்படியே லைஃப்பில் ஓடிட்டுருக்கேன். அப்புறம் ஊருக்கு வந்து ஒரு வாட்டி சிவாலயம் ஓடி போகிறதா முடிவு பண்ணிக்கிட்டேன். அப்போ என்னென்னா 5வது கோயிலில் வச்சு நான் அவுட் ஆகிக்கிட்டேன். என்னால் கால் சரி வர அடி எடுத்து வைக்க முடியல. ஏதோ ரொம்ப வலுவிழந்தது மாதிரி இருந்துச்சு. அந்த வாட்டி குவிட் பண்ணிக்கிட்டேன். மறுபடியும் கொரோனா டைம் 2020 சிவாலயம் பைக்கில் போகிறது மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம். பைக்கில் போனோம். பைக்கில் போயிட்டு வர நேரத்துக்கு எந்த கஷ்டமும் அவ்வளோவா ஃபீல் ஆகலை. சரி, அப்போ கடைசியாக task என்னென்னா 12வது கோயிலில் இந்த குளத்தை இங்கேருந்து எதிர்நீச்சல் போட்டு அங்கேருந்து இங்கே வர்றது மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ண நினச்சி சிவாலயம் போனேன். அந்த முறை என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சிவபக்தர் பள்ளியாடி ரயில்வே கிராசிங்கில் ரயிலில் அடிபட்டு இறந்துருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சிவபக்தர் இந்த கோயில் தப்பு களத்தில் நீரில் மூழ்கி பலியானது மாதிரி நியூஸ் பார்த்தேன். நாங்கள் அதுக்கு அடுத்த நாள் தான் பைக்கில் போகிறோம் சிவாலயத்துக்கு. அந்த தடவை காலைல 4:45க்கெல்லாம் நாங்கள் 12வது கோயில் வந்துட்டோம். அப்போ என்னென்னா குளத்துல நீச்சல் அடிக்கிற மாதிரி குதிக்கிற நின்ன நேரத்துக்கு என் தம்பி ஒருத்தன் என்ன சொல்கிறேன்னா, அண்ணா குளத்துல பாதி வழியில் என்ன ஆச்சுன்னா யாருமே தூக்க வர மாட்டாங்க, யோசித்து குளத்துல குதிங்க அப்படின்ற மாதிரி சொன்னான். மனசு வேறு பக்கு பக்குன்னு ஆகுது. அதாவது நேற்று குளத்துல இறந்தவங்க நம்ம காலை வந்து பிடிச்சி இழுத்து வச்சுருவாங்களோ அப்படின்றது மாதிரி வேறு நினச்சேன். அட போடா, குதிச்சு அந்த பக்கம் போகிறேன், தெம்பு இருந்துச்சுன்னா இந்த பக்கம் வர்றதுக்கு முயற்சி பண்ணோம், இல்லைன்னா அந்த பக்கத்துலேயே கரையேறிக்கிறேன்றது மாதிரி நான் சொல்லிக்கிட்டேன். இந்த மாதிரி சாடுற உயிர்களுக்கு தெரியாது நம்ம செத்தா மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு மெனக்கேடுன்றது.
தெரியாத எங்க? ஆ. ஆ.
குதிச்சதில் டவல் வந்துருச்சு. பாக்ஸர் போட்டிருந்ததுனால கரை வந்து சேர்றதுக்கு கவலைப்படல. எப்படியோ கையில் டவல் சிக்கிருச்சு. எனக்காக சில இதயங்கள் எதிர்கரையில் காத்துட்டு நிற்குது. சரி, அவங்களுக்காக மெல்லமாக நீச்சல் போட்டு அந்த வழியாக போகணும் அப்படின்னு. எப்படியோ கையில் டவல் சிக்கிருச்சு. எனக்காக சில இதயங்கள் எதிர்கரையில் காத்துட்டு நிற்குது. அவங்களுக்காக நான் மெல்லமாக நீச்சல் அடித்து அந்த கரைக்கு போய் ஆகணும். நம்ம நிலத்துல நின்று பதட்டப்பட்டால் கூட ஏதாச்சும் பண்ணி அப்படி இப்படின்னு சர்வை பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணிக்குள்ளே எல்லாம் இருந்து பதட்டப்பட்டுக்கிட்டீங்கன்னா ஐயோ தண்ணிக்குள்ளே அப்படியே மூழ்கியே சாக வேண்டியது தான். நம்ம பயப்படுறதுனாலேயே தான் பாதி உயிரும் போகுதுங்க. ஒரு சில விபரீதங்களை நம்ம அறிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஓரளவுக்கு பொழைச்சி போய்க்கலாம். நான் ஏதோ ஒரு முக்திக்காக தாங்க இப்படி தண்ணியில் நீச்சல் அடித்து இந்த மாதிரி கரையை கடந்து வந்தேன். நான் இந்த மாதிரி நீச்சல் அடிக்கிறத பார்த்து ஃபயர் ஃபோர்ஸ்காரங்க எல்லாம் வந்து கண்டபடி திட்டிட போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். அது நினச்ச மாதிரி நடந்துச்சுங்க. ஃபயர் ஃபோர்ஸ்காரங்க வந்தாங்க. சார் வாங்க சார், ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க அப்படியே மனசுக்குள்ளே என்ன திட்டிட்டு ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸில் போனாங்கோ. மூச்சு பயிற்சி பண்ணுறது உடல் நலத்துக்கு ரொம்பவே சிறப்பானது. அது வீட்டு பக்கத்தில் ஆறு, குளங்கள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா நீச்சல் அடிச்சு குளிச்சுக்கோங்க. இயற்கையின் விபரீதங்களை தெரிந்து நடந்துக்கோங்க. சமீபமாக லெமூர் பீச் அப்புறம் பட்டணம் பீச்சில் போன உயிர்களை எண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டேன்.
சார் ஒரு ஹாய் காமிச்சிருங்க சார், ஒரு ஹாய் காமிச்சிருங்க.